வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு என்னை பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாதுன்னு நினைச்சேன். பட் என்னை பார்த்ததுமே நான் யாருன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. Super super. உங்களை மாதிரியே எனக்கு உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். லத்தீன் குரூப்ஸ்ல இருக்கிற முக்கியமான 3 ஆளுங்கள்ல நீங்க தானே அந்த மூணாவது ஆளு என்று கேட்டான் விக்ரம். விக்ரமும் டேனியும் பேசிக் கொண்டிருப்பதை அங்கு இருக்கும் அனைவரும் மாறி மாறி பார்த்தனர். அவர்களது மனதிற்குள் அவர்களை எதிர்க்க துளியும் தைரியம் இல்லை. காரணம், அவர்கள் அனைவருமே இதற்கு முன் டேனியின் தைரியத்தை பார்த்திருக்கிறார்கள். அதேபோல் விக்ரமின் தைரியத்தையும் சிறிது நேரத்திற்கு முன் பார்த்து விட்டார்கள். அதனால் அவர்கள் இருவரை பற்றியும் நன்றாக உணர்ந்தவர்கள் அவர்களிடம் எதுவும் பேச துணிச்சல் வராமல் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தனர். ஏ நூடுல்ஸ் மண்டை, எதுக்காகயா இப்ப இப்படி கத்திக்கிட்டு இருக்க? உன்ன மாதிரி 50 வயசுக்கு மேல இருக்கவங்க ஓவரா கத்துனா ஹை பிபி ப்ரெஷர்ல படார்னு போயிடுவாங்க. அந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ பேசாம இந்த அளவுக்கு கத்தி பிபி ப்ரெஷர் எல்லாம் எகிரி பொட்டுன்னு ஒரே செகண்ட்ல போயிட்டேன்னா நான் அப்புறம் யார் கூட போய் சண்டை போடுறது? ஃபைட் இல்லாம இருந்தா லைஃபே போர் அடிச்சு போயிருமியா. ஸோ கொஞ்சம் கூலா பேசியா என்று கிண்டலாக விக்ரம் சொன்னான். சாருக்கு ஃபைட் இல்லாட்டி லைஃபே போர் அடிக்குமா? கவலையே படாத, உன்னோட இந்த விருப்பத்தை ஃபுல்ஃபில் பண்றதுக்காகத்தானே நான் வந்திருக்கேன் என்று டேனி திமிராக அவனுக்கு பதில் சொல்ல, <laughs> நம்ம வயசுக்கு இதெல்லாம் தேவையா? இந்த வயசுல காலையில எந்திரிச்சமா, முன்னாடி பூசணிக்காய் மாதிரி நின்றுட்டு இருக்கிற தொப்பையை குறைக்க ஜாக்கிங் போனோமா, போயிட்டு வந்து ஒரு லெமன் டீயை குடிச்சோமா, அடுத்து வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாயா டிவியில் ஏதாவது மூவிஸ் பார்த்தோமா, போர் அடிச்சா வீட்லேயே ஆன்லைன்ல உக்காந்து மீட்டிங்கை அட்டன் பண்ணணுமான்னு இல்லாம தேவையில்லாம ஏன்டா என் இடத்துக்கு வந்து என் ஆளுங்களை உன் பக்கம் இழுக்க பார்க்குற? நீ எப்ப இந்த மாதிரி நினைச்சியோ அப்பவே நீ அவுட் ஆயிட்ட. அதை உறுதிப்படுத்திக்கிற விதத்துல நான் உனக்கு ஒரு நியூஸ் சொல்லட்டா என்று விக்ரம் கேட்க டேனி என்ன என்பது போல் அவனை பார்த்தான். நீ மலை போல நம்பிக்கிட்டு இருந்தியே உன்னோட பிளாக் ஹாக் டீம், அவங்க இப்போ என் கையில இருக்காங்க. இனி நீ என்ன நினைச்சாலும் உன் பக்கம் வரவே மாட்டாங்க. அவங்க கிட்ட என்னென்ன விஷயத்தை கறக்கணுமோ அது எல்லாத்தையும் கறந்து நீ இத்தனை நாளா பிளான் போட்டு கஷ்டப்பட்டு 1008 செலவு பண்ணி உன் பக்கம் இழுத்த என் கம்பெனி ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே மறுபடியும் என் பக்கம் வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேல உன்னோட கேம் ஓவர் <laughs> என்று சிரித்துக்கொண்டே ஸ்டைலாக சொன்னான் விக்ரம். அவன் சொன்ன இந்த விஷயத்தை கேட்ட டேனிக்கு சிறிது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என்ன சொன்ன? பிளாக் ஹாக் டீம் இப்போ உன்னோட கைவசம் இருக்காங்களா என்று டேனி சிறிது தயக்கத்துடன் கேட்க விக்ரமின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. அதை பார்த்தவனின் கண்கள் பயத்தில் லேசாக கலங்கியது. எப்படி இவங்களால பிளாக் ஹாக் டீமை அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வர முடிஞ்சது? என்னால இதை நம்பவே முடியல. It's impossible. Rocket ராஜா உள்ளூர்ல டான் அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
லோக்கல்ல வேணா அவனால என்ன வேணும்னாலும் பண்ண முடியும், பட்டு இவங்க எல்லாருமே இன்டர்நேஷ்னல் கொலைக்காரங்க. இவங்களை எப்படி இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது, என்னால நம்பவே முடியல என்று மனதிற்குள் குழம்பினான் டேனி. அவன் எத்தனையோ முறை யோசித்து பார்த்தும் விக்ரம் சொன்ன அந்த வார்த்தைகளில் அவனுக்கு நம்பிக்கையே இல்லை. அதனால் விக்ரமை பார்த்தவன், <laughs> இந்த மாதிரி ஏதாவது சொல்லி என்னை பயமுறுத்த பார்க்கறியா என்று கேட்டான். அப்பொழுது அவன் முன்பு வந்து நின்றார் ராக்கெட் ராஜா. உனக்கு எங்க விக்ரம் சார் சொல்றதுல நம்பிக்கை இல்லாட்டி நீ வேணா உன்னோட செக்யூரிட்டி கென்னிக்கு ஃபோன் பண்ணி பிளாக் ஹாக் டீம் என்ன ஆச்சுன்னு கேளு, அப்ப தெரியும் உனக்கு உண்மை என்னன்னு என்று அவன் ஒரு நமட்டு சிரிப்புடன் கிண்டலாக சொல்ல, அதை கேட்ட டேனியின் முகத்தில் வியர்வை துளிகள் ஆங்காங்கே பரவ ஆரம்பித்தது. என்னது, ராக்கெட் ராஜாவுக்கு இவன் விக்ரம் சாரா? இந்த ராக்கெட் ராஜா எவ்வளவு பெரிய டான், ஆனா இவன் இந்த லோக்கலான ஒரு ஆளை புடிச்சிக்கிட்டு டானுன்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம என்னுடைய செக்யூரிட்டியும் இதுக்குள்ள இன்வால்வ் பண்றான். இருக்கட்டும், நான் கால் பண்ணி அந்த கென்னி எடுக்காம இருப்பாளா என்ன? இருக்கட்டும், அவ அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் இவன் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி நான் பேசுறேன் என்று மனதிற்குள் நினைத்தவன் வேகமாக தனது மொபைலை எடுத்து கென்னியின் நம்பருக்கு டயல் செய்தான். அவன் எத்தனையோ முறை டயல் செய்தும் கென்னி போன் காலை அட்டன் செய்யவே இல்லை. என்ன இவ, நம்ம கால் பண்ணா ஃபர்ஸ்ட் ரிங்கிலேயே ஃபோன் கால் அட்டன் பண்ணிடுவா, ஆனா இப்பன்னு பார்த்து நான் இத்தனை டைம் கால் பண்ணியும் எடுக்கவே மாட்டேங்கிறா. அப்போ இவங்க சொன்ன விஷயம் உண்மைதானா என்று நினைத்தவன் மனது படபடவென்று துடிக்க ஆரம்பித்தது. 2 நாளைக்கு முன்னாடி தான் இவங்களை நம்ம ஆளுங்க அட்டாக் பண்ணாங்க. ஸோ எப்படியும் தேடி வந்துடுவாங்க, அதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் கென்னி கிட்ட சொல்லி பிளாக் ஹாக் டீமை வேற ஒரு லொக்கேஷனுக்கு சேஞ்ச் பண்ண சொன்னேன். ஆனால் இவ்வளவு சீக்கிரத்தில் இவங்க கண்டுபிடிப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? நான் இந்த விக்ரமை சாதாரண ஒரு ஆளுன்னு தப்பா எடை கணக்கு போட்டுட்டேன். ஆல்ரெடி ஜேம்ஸ் இவனை பற்றி நிறைய டைம் சொல்லியிருக்கான். அப்போல்லாம் நான் இவனை அசால்ட்டாக காதில் வாங்கிக்காம இருந்தது என்னோட தப்பு தான். இப்போ இவனோட ஸ்ட்ரென்த் என்னன்னு எனக்கு புரியுது. நான் எப்படி இந்த சுச்சுவேஷனை டேலி பண்ண போறேன் என்று மனதிற்குள் யோசித்தவன் பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டவாறு விக்ரமை பார்த்து, சரி, இப்போ நீ என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிற என்று கேட்டான். நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்? நல்ல கொஸ்டின், பட் அதுக்கான ஆன்சர் நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீ உயிரோட இருக்க போறியா இல்ல சாக போறியா அப்படின்றதும் உன்னோட இந்த நடத்தையில தான் இருக்க போகுது செல்லம் என்று அவனது கன்னத்தை தட்டி சொன்னான் விக்ரம். அவனது இந்த திமிரான பேச்சு டேனிக்கு கோபத்தை வர வைத்தது. இங்க பாரு, நீ பிளாக் ஹாக் டீமை உன் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்ததுனால வேணும்னா உன்னை நான் பலசாலின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இதையே நீ அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்கிட்ட ஓவரா ஆடலாம்னு ட்ரை பண்ணாத. Because black Hawk டீமை விட இன்னும் பயங்கரமான பலசாலிங்க என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. அதனால என்னை நீ நெருங்கலாம்னு நினைச்சா ஆபத்து உனக்கு தான் என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்ப போனான். ச்சே, நம்ம போட்ட இந்த பிளான் இப்படி ஃபெயிலியர் ஆகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம அமௌண்ட் கொடுக்க கொஞ்சம் டிலே பண்ணோம், அதனால அந்த பிளாக் ஹாக் டீம் கட்சி மாறிட்டாங்களா என்ன? அவங்க என் கையில சிக்கட்டும், கண்டிப்பா அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். இப்போ நாம வேற ஒரு பிளான் போட்டு தான் இந்த மனோகர் குரூப்ஸை நமக்கு கீழே கொண்டு வரணும் என்று நினைத்தவாறு அங்கிருந்து வெளியே செல்ல போன டேனியை விக்ரமின் குரல் தடுத்தது. உன்னை யார் இப்ப வெளியே போக சொன்னது? நீ பேசாம வந்த, நீ பேசாம போயிட்டே இருக்க. இந்த மாதிரி இங்க வந்து கேம் பிளே பண்ணிட்டு போறதுக்காக தான் இவ்வளவு பிளான் பண்ணி உன்னை நான் இங்க வர வச்சேனா? நான் விரிச்ச வலையில நீயா வந்து சிக்கின, அது வர கரெக்டு. ஆனா அந்த வலையில இருந்து நீ எஸ்கேப் ஆகலாம்னு நினைச்ச பாரு, அதுதான் ரொம்ப தப்பு. நான் உன்னை இங்கிருந்து அனுப்புறதாவே இல்லையே என்று சொன்னவன் லூசிஃபரை பார்க்க மின்னல் போன்று வேகமாக பாய்ந்த லூசிஃபர் நேராக சென்று டேனியின் நெஞ்சில் ஓங்கி குத்த போன சமயம் அந்த இடத்தில் கணீரென ஒரு வெடி வெடிக்கும் அளவிற்கு குத்து விழுந்தது லூசிஃபருக்கு. வலி தாங்க முடியாத லூசிஃபர் 10-15 அடிகள் பின்னோக்கி நகர்ந்தான். இதை பார்த்த ராக்கெட் ராஜா, விக்ரம் மற்றும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அங்கு என்ன நடந்தது என்று அதிர்ச்சியான ஒரு கணம் அவர்களால் எதையுமே சுதாரிக்க முடியவில்லை. அப்பொழுது டேனிக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஒருவன் மீதுதான் அனைவரது பார்வையும் இருந்தது. சூப்பர் லம்போ, இப்ப இவனை இதே மாதிரி இன்னும் 2 அடி அடிச்சா ஹால் க்ளோஸ் ஆயிடுவான். அதுக்கப்புறம் இந்த ராக்கெட் ராஜா, விக்ரம் இவங்க 2 பேரையும் போட்டு தள்ளிட்டு நாம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். என் கூட கூட்டு சேரன்னு சொல்லிட்டு முழுசா 24 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இவங்க எல்லாருமே இந்த விக்ரம் பக்கம் சாஞ்சிட்டாங்க. இவங்கள சும்மா விடவே கூடாது. முதல்ல இவங்க 2 பேரையும் காலி பண்ணு, அதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை சமாளிக்கலாம் என்று தன் பின்னால் நின்று கொண்டிருந்த டைரக்டர் கூட்டம் அனைவரையும் முறைத்து பார்த்தான் டேனி. அவனது பார்வை அங்கிருந்த அனைவருக்கும் வயிற்றை கலக்க ஆரம்பித்தது. ஓகே பாஸ், நீங்க சேஃபா பின்னாடி நில்லுங்க என்று கட்டை குரலோடு சொன்ன லம்போ லூசிஃபர் முன்பு வந்து நின்றான். லம்போ அடித்த அடியில் 10-15 அடி பின்வாங்கிய லூசிஃபர் தனது நெஞ்சை பிடித்து மெதுவாக தன்னை சமாதானப்படுத்தி நின்றவன் மீண்டும் அவனை அடிப்பதற்காக முன்னோக்கி வர அவனது இரு கைகளையும் மடக்கி பிடித்த லம்போ இப்பொழுது அவனது 2 கால்களிலும் படார் படார் என்று ஓங்கி குத்த லூசிஃபர் அப்படியே தரையில் விழுந்தான். அதன் பின் அவனது வலது தோளில் தனது கால்களை வைத்து கைகளை முறுக்கிய லம்போவை லூசிஃபர் வலியை பொறுத்து கொண்டு அவன் அடிவயிற்றில் ஓங்கி குத்த லம்போவோ ஒரு அடி கூட பின்னால் நகரவே இல்லை. இதை பார்த்த விக்ரம் ராக்கெட் ராஜாவிற்கு சிறிது பிரமிப்பாக இருந்தது. லூசிஃபரை இந்த லெவல் அட்டாக் பண்றான், உண்மையாவே இவன் அட்டாக் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருக்குது. லூசிஃபருக்கு ஏதாவது ஆயிடுமா என்ன என்று அவர்கள் மனதிற்குள் ஒரு பயம் இருந்தது. ஆனால் டேனியோ இதை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான். வெற்றி இன்று தனக்குதான் என்பதில் அவன் மிகவும் உறுதியாக இருந்ததால் லூசிஃபரால் லம்போவின் இந்த கிடுக்கு பிடியில் இருந்து ஒரு இன்ச்சு கூட நகர முடியவில்லை. தனது காலை போட்டு அவனது கைகளை மடக்கி பிடித்து இருந்தவன் அவனது முதுகில் ஓங்கி குத்த லூசிஃபர் அப்படியே தரையில் விழுந்தான். இருந்தாலும் தட்டு தடுமாறி எழுந்து மீண்டும் அவனை அடிக்கப் போனவனை மறுமுறை வயிற்றில் குத்த 4 அடி பின்னால் சென்று தரையில் விழுந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த லூசிஃபரின் பிரதர்ஸ் இருவரும் வேகமாக முன்னால் ஓடி வந்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா எங்க பிரதர் மேலேயே நீ கையை வைப்ப என்று சொல்லி அவர்கள் இருவரும் லம்போவை தாக்க முன்வர, ஆனால் லம்போ தனது 2 கரங்களாலும் இருவரையும் ஒரே சமயத்தில் அட்டாக் செய்ய அவர்கள் இருவரும் எதிர் திசையில் பறந்து சென்று சுவற்றில் மோதி கீழே விழுந்தனர். அவனின் இந்த அசுரத்தனமான தாக்குதல் அங்கிருந்த அனைவரையுமே ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. அவசரப்பட்டு நம்ம விக்ரம் பக்கம் கட்சி மாறினது தப்புன்னு நினைக்கிறேன். போச்சு, இவங்களை அட்டாக் பண்ணிட்டு மொத்தமா நம்ம எல்லாரையும் தூக்கி வச்சு வெளுத்து வாங்க போறாங்க என்று டைரக்டர்ஸ் அனைவரும் தங்களுக்குள் முணுமுணுத்து கொண்டனர். அந்த சத்தம் டேனியின் காதிலும் விழுந்தது. இவர்களின் இந்த பயம் கலந்த பேச்சு தான் வெற்றி பெற்று விட்டோம் என்பதை டேனிக்கு உணர்த்தியது. இந்த அளவுக்கு உசுறு மேல பயம் இருக்கிறவங்க என் பக்கம் இருந்து அந்த விக்ரம் பக்கம் போறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் என்று அவர்களை பார்த்து புருவத்தை உயர்த்தி சொன்னவன் விக்ரம் பக்கம் திரும்பி, ஓய் என்ன லோக்கல், எப்ப பாரு சக்சஸ் உன் பக்கம் மட்டும் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அது எல்லார் பக்கமும் இருக்கும் அப்படின்றத இப்ப புரிஞ்சுக்க. நீ பிளாக் ஹாக் டீமை உன்னோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்த, உண்மையாவே அது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன்னா அவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் டஃப் கொடுக்குற ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர்ஸ் தான். ஆனா என் பக்கத்துல நிக்கிறானே இவன் யாருன்னு தெரியுமா? அந்த பிளாக் ஹாக் மாதிரி 10 என்ன 50-60 டீம் கொண்டு வந்தாலும் அவங்க எல்லாரையும் அசால்ட்டா சமாளிப்பான் இவன். அந்த அளவுக்கு ஒரு திறமையானவன். அதனால தான் இவனை எப்பவுமே என் கூட நான் பாடி கார்டா வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப புரியுதா இவனோட திறமை? இவன் மார்ஷல் ஆர்ட்ஸ்ல எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்னு அசால்ட்டா அவன் கொடுத்த 2 சாம்பிள் பார்த்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே இவனோட பலம். ஸோ மரியாதையா என்கிட்ட சரண்டர் ஆனீங்கன்னா உயிர் பிழைப்பீங்க, இல்லையா உங்களோட உயிருக்கு என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா என்னோட பாடி கார்ட்ஸ் என் மேல ரொம்பவே விசுவாசமானவனுங்க. உங்க ஆள் என் மேல கையை வைக்க வந்ததுக்கு அவன் கையை முறுக்கி விட்டுட்டான். அப்படிப்பட்டவனை அடிக்க சொன்னா உங்களை என்ன பண்ணுவான் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நான் ஒரு 10 செகண்ட் டைம் தரேன், அதுக்குள்ள யோசிச்சு நல்ல முடிவா எடுங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம், 10 செகண்ட் கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் இருக்கு. பொறுமையா இன்னைக்கு ஃபுல்லாக டைம் எடுத்துக்கோங்க, நல்லா யோசிங்க. ஃபர்ஸ்ட் அடிபட்டு இருக்கிற உன்னோட ஆளுங்களை நந்தகுமார் பக்கத்தில் இருக்கிற பெட்ல போய் அட்மிட் பண்ணு. இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா யோசி. நாளைக்கு இதே டைம் உன் முடிவு என்னன்னு சொல்லு, ஓகேவா என்று சொன்ன டேனி அங்கிருந்து கிளம்பினான். லம்போ வா போலாம், இப்பவே உன்னோட எனர்ஜியை நீ வேஸ்ட் பண்ணிடாத. Because இவங்க நாளைக்கு ஒத்துக்காட்டி இவங்க எல்லாரையும் சமாளிக்கணும், அது வரைக்கும் உனக்கு ரெஸ்ட் தேவை என்று சிரித்து கொண்டே டேனி செல்ல, ஓகே பாஸ் என்று சொன்ன லம்போ டேனியை பின்தொடர்ந்தான். அப்பொழுது சேர்மேன் சீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த விக்ரம் நேராக லம்போவை நோக்கி வந்து அவன் முதுகின் சட்டை காலரை பிடித்து இழுக்க இப்பொழுது பின்னால் திரும்பிய லம்போ விக்ரமை தாக்குவதற்கு தயாரானான். அங்கு நடப்பதை பார்த்த மனோகர் குரூப் ஷேர் ஹோல்டர்ஸ் அனைவரும் ஒரு சினிமா காட்சியின் மிகவும் பரபரப்பான கடைசி கட்டத்தை சீட்டின் நுனியில் அமர்ந்து கொண்டு பார்ப்பது போல் தங்கள் நகத்தை கடித்து கொண்டு பார்க்க ஆரம்பித்தனர். லம்போவின் திறமை என்ன என்பதை அவனது 2 அடியின் மூலமாக உணர்ந்தவர்கள் அவன் கையில் விக்ரமின் நிலை என்ன ஆகும் என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.